வணக்கம். இன்றைய கவிதை தாய் மண்ணை மீட்கும் புனித போராட்டத்துக்கு புறப்படும் ஒரு தாய் தான் பெற்ற குழந்தையிடம் தன் ஏக்கங்களை வெளிப்படுத்தி விடைபெற்றுச் செல்லும் காட்சியை இக்கவிதை பிரதிபலிக்கின்றது. வெடிகுண்டுகளின் மருந்தில் மலடாகி போன என் மண்ணின் மகளே, உன்னை நான் ஈன்றேனே. தாலாட்டு பாட நேரம் இல்லை தங்கமே, தாக்குதலுக்காய் தயாராகின்றேன். முளைப்பால் கொடுக்கின்ற நேரத்திலும் முனைகின்றேன் மூர்க்கர்களை அழித்திட. உன்னைப் போல் இந்த மண்ணில் பிறந்த மழலைகள் ஏக்கம் என்னவென்று கேள் மகளே. அம்மா, உன் மடியில் நான் துயில் கொள்வது எப்போது? இந்த நிலைமை எனக்கு மெத்தையானது. உன் குரலில் தாலாட்டு கேட்பது எப்போது? போரின் முழக்கம் மட்டுமே ஊசலாடுகின்றது. அப்பா, உன் தோளில் நான் உயர்வது எப்போது? இங்கு கரும் புகைகள் மட்டுமே வானளவு உயர்ந்துள்ளது. உன் கரம் பிடித்து நடப்பது எப்போது? இங்கு தீப்பொறிகள் தானே வழிகாட்டுகின்றது. பொம்மைகள் இல்லை இந்த பூவை விளையாட, போரின் எச்சங்கள் மட்டும்தான் இங்கு உண்டு. பொம்மைகள் இல்லை இந்த பூவை விளையாட, போரின் எச்சங்கள் மட்டும்தான் இங்கு உண்டு. என் கனவுகள் எரிகின்றது, என் ஆசைகள் மரணிக்கின்றது. எம் வருங்காலம் காத்திடவா என்று அழைத்திடும் சிசுக்களுக்காய் அவர்களின் பிஞ்சு கரம் துப்பாக்கி ஏந்தும் துப்பாக்கி நிலை மாற இனம் மொழி உயிரெனக் கொண்டு இனப்போராளியாகி என் கடைசி துளி ரத்தமும் தாய் மண்ணுக்காய் என் எதிர்கால மக்களுக்காய் விரைகின்றேன். அக்கினி குண்டுகள் மழையெனப் பொழிந்து எம் மக்கள் கூட்டம் மாண்டு மடியும் யுத்த களத்தில் ரத்தம் சிந்திய என் கனவுகளை என்னவென்று கேள் மகளே. அக்கினி குண்டுகள் மழையென பொழிந்து எம் மக்கள் கூட்டம் மாண்டு மடியும் யுத்த களத்தில் ரத்தஞ்சிந்திய என் கனவுகளை என்னவென்று கேள் மகளே. சுத்தமான பசுமை சூழ சுகமான காலை பூத்திட, போரில் புகை தொலைந்து போக சமாதானம் உன் தோழனாக, சுவாசிக்கும் காற்று பொன்னாக, வண்ணம் பூசும் மேகத்தோடு நீ பட்டாம்பூச்சியாக வேண்டும். பாலுக்களும் நிலை மாறி பசியில்லா தேசமதில் பயமின்றி உலகமெங்கு நீ பறந்திட வேண்டும்.
மலர்களோடு பேச வேண்டும், மழை துளிர்களில் குதிக்க வேண்டும். பறவையாய் நீ பறந்து புதிய உலகம் காண வேண்டும். போரில்லா நிலம் உன் பேரனுக்கும் கிடைத்திட வேண்டும். பறவையாய் நீ பறந்து புதிய உலகம் காண வேண்டும். போரில்லா நிலம் உன் பேரனுக்கும் கிடைத்திட வேண்டும் என்று பேராசை கொண்டு களஞ்செல்ல துணிகின்றேன். என் கால்கள் ஓடும் தூரமெங்கும் காலம் அதன் வரலாறு சொல்லும். நீ விளையாடும் இந்த வெளி விரைவில் சூரிய ஒளியாக மாறும். நான் மண்ணுக்காய் மரணித்தாலும் எம் மாவீரர்களோடு இணைந்து நீங்கள் மாண்பாய் வாழும் நிலை கண்டு மகிழ்ந்திருப்போம். நான் மண்ணுக்காய் மரணித்தாலும் எம் மாவீரர்களோடு இணைந்து நீங்கள் மாண்பாய் வாழும் நிலை கண்டு மகிழ்ந்திருப்போம். நன்றி. நான் உங்கள் மணலாறு சிவா. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை.